ஹாய், வணக்கம். ஒரு இயற்கை சூழலான மிகவும் அருமையான ஒரு இடத்திலிருந்து இந்த வீடியோவினை பதிவு செய்கின்றேன். உண்மையில் இது ஒரு சிங்கள மக்கள் வாழுகின்ற பகுதியாக காணப்படுகின்றது. அவர்கள் இயற்கையை எவ்வளவு நேசிக்கின்றார்கள், இயற்கையை எவ்வளவு அழகாக பேணி பாதுகாக்கின்றார்கள் என்பதற்கு இவ்வாறான இடங்கள் ஓர் சிறந்த எடுத்துக்காட்டு. இவ்வாறான இடங்களுக்கு நாம் செல்லுகின்ற போது ஒரு புத்துணர்வு, ஒரு இயற்கையோடு ஒன்றி வாழ்கின்ற ஒரு மன நிம்மதியும் கிடைக்கின்றது. உண்மையில் மரம் மானிடத்தின் வரம் என்பார்கள். அந்த மரங்களை பேணி பாதுகாப்பதனூடாக மனிதர்களுக்கு தேவையான ஒட்சிசனை, அதாவது சுவாசி சுவாசத்திற்கு தேவையான பிராணவாயுவை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. அதே போன்று இந்த பூமி வெப்பமாதல் தொடர்பாக இந்த மரங்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது. தாவரங்களின் பங்களிப்பு இந்த பூமி வெப்பமாதலை குறைப்பதில் மிக முக்கியமானது. க கரிய அமில வாயுவான கார்பன் டை ஆக்சைடு வாயுவை உட்கொள்வதனூடாக கார்பன் டை ஆக்சைடு வாயுவை உட்கொண்டு ஒட்சிஜனை வெளியிடுவதனூடாக பூமியில் வாயுவின் சமநிலையை பேணுகின்றதற்கு இந்த தாவரங்கள் மிக இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது. எனவே நாம் மரங்களை நடுகின் நடுவ நட வேண்டியது மிக முக்கியமான ஒரு விடயம். அதிலும் குறி குறிப்பாக வீதியோரங்களில் அதிகளவான மரங்களை நட்டு வாகனங்களில் வெளியேறுகின்ற கார்பன் டை ஆக்சைடு வாயுக்களை அந்த தாவரங்கள் சுவாசிப்ப உட்கொள்வதனூடாக சுவாசத்தின் சுவாசத்தினூடாக கார்பன் டை ஆக்சைடை அது உள்ளிழுத்து ஆக்சிஜனை எமக்காக வெளியிடுகின்றது. அவ்வாறு பெற்று பட்ட மிக உன்னதமான படைப்பே இந்த தாவரங்கள். அந்த தாவரங்களை நாம் வெட்டுவதற்கு முன்பாக பல முறை சிந்தித்து அதை வெட்டாது எவ்வாறு தவிர்க்கலாம் என்பதை குறித்து யோசிக்க வேண்டும். அண்மையில் எமது கிரான்குளம் கிராமத்தில் குறிப்பாக ரேணுகா காட்வேர் இதுக்கு அருமை அருகாமையில், அதாவது அருகாமையில் பிரதான வீதியில் என்னால் நடப்பட்ட மரம் இடையில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக அடி அடியிலிருந்து சரியாக மூன்று அரை அடி உயரத்தில் மட்டமாக இரண்டு கிளைகளும் வெட்டப்பட்டிருக்கின்றது. மிகவும் ப மனவேதனையான ஒரு விடயம். மரங்களை நடுவதற்கு யாரும் முன்வருவதில்லை. அவ்வாறு மிகுந்த சிரமத்தின் மத்தியில் நட்டு அதை நீரூற்றி வளர்த்து எடுத்த மரங்களை மிக எளிதாக வினா ஒரு ஐந்து பத்து வினாடிக்குள் வெட்டி எறிந்துவிட்டு செல்லுகின்றார்கள். இவ்வாறுபட்டவர்களும் அரசு உத்தியோகத்தில் இருப்பது மிக வேதனையானது. உண்மையில் இந்த மரமானது ஜனாதிபதி நிதியின் கீழ் எனக்கு நான் கிராம அபிவிருத்தி சங்க செயலாளராக இருந்தபோது இருபது மரங்கள் வழங்கப்பட்டிருந்தது. ஜன இலங்கை சோசலிய குடி சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களின் நிதியின் கீழ் இந்த மரங்கள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த மரங்களை அவரின் இலங்கை சோசலிய குடியரசில் ஊதியம் பெறும் ஊதிய ஊழியர்களே, அதாவது சேவையாற்ற வேண்டிய அரச உத்தியோகத்தர்களை முன்னின்று வெட்டி அகற்றுவதற்கு உறுதுணையாக இருப்பது மிகவும் வேதனை அளிக்கின்றது. அந்த மரங்களை முற்றாக வெட்டுவதற்கு மாறாக கந்துகளை கிளைந்து அதன் பாதிப்பில் பாதிப்பை குறை குறைப்பதற்கு அவர்களுக்கு சற்று சிந்தி சிந்தனை இல்லாமல் போய்விட்டதோ தெரியவில்லை. எனவே மரங்களை வெட்டுவதற்கு முன்பாக அனைவரும், நான் ஒரு சிலரை மாத்திரம் குறிப்பாக குறை கூறுவதாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். பொதுவான எனது சிந்தனை, மரங்களை வெட்டுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு நூறு முறை சிந்தியுங்கள். அந்த மரத்தை கண்டிப்பாக வெட்ட வேண்டுமா அல்லது அதை பாதுகாப்பதற்கான வேறு மார்க்கங்கள் உள்ளதா என. சிறு வெடிப்பு ஏற்படுமாக இருந்தால் அந்த கிளையிலுள்ள கந்துகளை கிளைந்து அதன் பாரத்தை குறைத்து மே மேலும் அந்த இரண்டு கிளைகளையும் இரு கம்பியை கொண்டு கட்டி விடுவதனூடாக ஓரிரு மாதங்களில் அந்த கிளை ஒட்டியிருக்கும். ஆனால் அதை மாறாக அந்த கிளையை வெட்டி அகற்றி இருக்கின்றார்கள். உண்மையில் புத்தி குறைவு காரணமாக இவ்வாறு செய்தார்களோ தெரியவில்லை. மரம் தொடர்பான அக்கறை அவர்களுக்கு இல்லை என்பதே எனது நிலைப்பாடு. மரத்தை வளர்ப்பதனூடாக மானிட ஜென் மானிடர்களாகிய எமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஒரு உன்னதமான ஒட்சிஜனை பெறுகின்ற தன்மையும் காணப்படுகின்றது. உண்மையை மரம் வளர்ப்போம், மனிதம் கா காப்போம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.